ஜீ தமிழ் தொலைக்காட்சி நடத்தி கொண்டிருக்கும் saregamapa season நான்கு நிகழ்வு தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வில் இலங்கையைச் சேர்ந்த மூவர் கலந்து கொள்வதாக தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் மலையகத்தைச் சேர்ந்த இந்திரஜித் என்கின்ற வாலிபன் பாடி அசத்தியிருந்தார். பலத்த வரவேற்பை மக்களிடத்தில் பெற்றுள்ளது. அதனை அடுத்து தற்பொழுது சுவிஸ் நாட்டிலிருந்து சாரங்கா வரதராஜன் என்கின்ற இளம் தமிழ் ஈழத்து பெண்ணொருவரும் கலந்து கொண்டிருக்கின்றார். மிகவும் துள்ளிசை அழகிய குரலில் பாடி அசத்தியிருக்கும் இவரும் இந்த போட்டியில் நிலை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. புலம்பெயர் நாடு ஒன்றிலிருந்து தற்பொழுது சரிகமபா நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் சுவிஸ் சாரங்காவிற்கு தற்பொழுது வெளிநாட்டு மக்கள் ஆதரவு பெருகி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த பிள்ளைகள் இந்த போட்டியில் வெற்றி கேடயங்களை தட்டிச் செல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இறுதி வரை இந்த நிகழ்வில் படிக்க வேண்டும், பாடி அசத்த வேண்டும் என்பது மக்களின் கனவாக உள்ளது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் அசானி மற்றும் கில்மிசா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அதில் கில்மிசா முதலாவது இடத்தை தட்டிச் சென்றார். இந்திய தமிழக வரலாற்றில் முதன் முதலாக ஈழத்து பெண் ஒருவர் இந்த கேடயத்தை தட்டிச் சென்றிருந்தது வரலாற்று சாதனையாக பகிரப்பட்டிருந்தது. தமிழக தொலைக்காட்சியில் எவருக்குமே இந்த உன்னத இடம் வழங்கப்படுவதில்லை. அவ்வாறான ஒரு நெருக்கடியான ஒரு இறுக்கமான ஒரு காலப்பகுதியில் அதை உடைத்து எறிந்து எல்லோருக்கும் திறமை இருந்தால் பரிசுகள் உங்களுக்கு காத்து உள்ளது என்கின்ற விடயத்தினை ஜீ தமிழ் தொலைக்காட்சி முதன் முதலாக உடைத்து அதனை அங்கீகரித்திருந்தது. அதனை அடுத்து ஜீ தமிழ் தொலைக்காட்சி மீது உலகத் தமிழர் மற்றும் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு மதிப்பும் நல் மரியாதையும் ஏற்பட்டது. அதனை அடுத்து வரலாறு காணாத அளவிற்கு ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒரே மேடையில் மூன்று இலங்கையைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்கின்ற இந்த செயல்பாடானது மிக பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவரை சாரங்கா வரதராஜன் மற்றும் இந்திரஜித் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் ஒருவர் இதில் கலந்து கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரங்கா அவர்களுக்கு நடுவர்கள் மூவர் பச்சை கொடியை காட்டியிருந்த போதும் ஒருவர் மட்டும் பச்சை கொடி காட்டாது வெயிட்டிங் லிஸ்டில் அவரை அமர்த்தியிருக்கின்றார். எனினும் வெளிநாடு ஒன்றிலிருந்து வந்த இந்த எமது ஈழச் சிறுமிக்கு கண்டிப்பாக அவர்கள் அனுமதி அளிப்பார்கள் என்பது நமது எண்ண கருத்து. அதன் அடிப்படையில் வரும் வாரங்களில் இவருடைய திறமை வெளிப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெற்றி கொடி கட்டட்டும், எங் தமிழ் மலரட்டும் என உலகத் தமிழர்கள் வாழ்த்துகின்றனர். இணைந்திருங்கள், உடனுக்குடன் நாங்கள் உங்களோடு சந்திக்க காத்திருக்கின்றோம்.